தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை உயர் மறை மாவட்டத்திற்கு யாரை பேராயராக நியமிக்கலாம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரை உயர் மறை மாவட்டம். இந்த மறை மாவட்டத்திற்கு பேராயராக வருபவர்கள் ஏதாவது வேறு மறை மாவட்டத்தில் ஆயராக இருப்பவர்கள் தான் இங்கு பேராயராக வருவார்கள். தற்பொழுது மதுரை மறை மாவட்டத்திற்கு பேராயர் இல்லை. ஏறத்தாழ 6 மாத காலமாக பேராயர் இல்லாமல் உள்ளது. தற்பொழுது புதிய திருத்தந்தை அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். பேராயர் இல்லாத காரணத்தினால் மதுரை உயர் மறை மாவட்டத்தில் கடந்த ஜூன் மாதம் அருட்தந்தையர்கள் பங்கு பணியிட மாற்றம் நடைபெறவில்லை. பணிகள் தொய்வடைந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் புதிய பேராயர் நியமிக்கப்பட வேண்டிய காலகட்டாயம் உள்ளது. தற்பொழுது திருத்தந்தை புதிதாக பொறுப்பேற்றுள்ளார். அவர்தான் தேர்வு செய்ய வேண்டும், கையொப்பமிட வேண்டும். ஆனால் மதுரை உயர் மறை மாவட்டத்திற்கு பேராயராக வருபவதற்கு நிறைய ஆயர்கள் பயப்படுகிறார்கள் என்ற ஒரு செவி வழி செய்தி உள்ளது. ஏனென்று கேட்டோம் என்று சொன்னால், மதுரை உயர்மறை மாவட்டம் ஒரு கோஷ்டி பூசல் நிறைந்த மாவட்டம். இன்னும் சொல்லப்போனால் இந்த கோஷ்டி பூசல் சாதியை மையமாகவே வைத்துள்ளது. ஆகவே இங்கு வருவதற்கு இப்போது இருக்கிற மற்ற மறை மாவட்டத்தில் உள்ள ஆயர்கள் வர தயங்குகிறார்கள் என்ற செவி வழி செய்தி உள்ளது. ஏனென்று சொன்னால் மக்களிடையே தான் சாதி வேறுபாடுகள் இருக்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால், தற்பொழுது குருக்கள் கன்னியர்களிடையே கூட இந்த சாதி பிரச்சனை தலை தூக்கியுள்ளது. அந்த சாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி கிடையாது. இப்போ மதுரை உயர்மறை மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பிள்ளைமார், உடையாறு, தலித்து, நாடாறு, வன்னியரு என்று பல கோஷ்டிகளாக குருக்கள் செயல்படுகின்றனர். ரொம்ப வருத்தமான விஷயம். கடந்த முறைக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த பேராயர் நியமிக்கப்பட்டார். அதுக்கு முன்னாடி மீனவர் சமூகத்தை சார்ந்தவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதுக்கு முன்னாடி உடையார் சமூகத்தை சார்ந்தவர், அதற்கு முன்னால் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் என்று வரிசையாக உள்ளார்கள். ஆக அதே நேரத்தில் பேராயர் நியமனமும் சாதி அடிப்படையில் தான் நியமிக்கப்படுகிறது. ஆக மதுரை உயர்மறை மாவட்டத்துக்கு நியமிக்கப்படக்கூடிய ஒரு புதிய பேராயர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சாதி பார்த்து சாதி அடிப்படையில் இந்த பேராயர் நியமிக்கக்கூடாது. புதிய திருத்தந்தை அவர்கள் செய்ய வேண்டிய முதல் கடமை, இறை ஞானத்தில் சிறந்து விளங்குபவரை பேராயராக நியமிக்க வேண்டும். சாதி அடிப்படையில் பேராயராக நியமிக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக சாதி வெறி பிடித்தவரை பேராயராக நியமிக்கக்கூடாது.
மக்களோடு மக்களாக இணைந்து அனைவரோடும் சமமாக பழகக்கூடிய, அனைத்து குருக்களையும் அனைத்து மக்களையும் சமமாக பாவித்து பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆயரை பேராயராக இங்கே புதிய திருத்தந்தை அவர்கள் நியமிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மதுரை உயர்மறை மாவட்டம் இந்த சாதி பிரச்சனைகளால் அங்கிங்கு சிதறி கிடக்கு. ரொம்ப வேதனையாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக புதிய திருத்தந்தை அவர்கள் நியமிக்கப்படக்கூடிய அந்த புதிய பேராயர் சாதி வெறி பிடித்தவராக இல்லாமல் நல்ல அனைத்து சமூக மக்களையும் சமமாக நடத்துபவராக, இறை ஞானத்தில் மிகுந்தவராக, அறிவில் சிறந்தவராக, நல்ல நிர்வாக திறமை மிக்கவராக, தான் எடுக்கக்கூடிய முடிவில் உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுவும் குறிப்பாக விரைவில் நியமிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மதுரை உயர்மறை மாவட்டத்தில் பணிகள் தொய்வடைந்துள்ளன. ஆக புதிய பேராயரை புதிய திருத்தந்தை அவர்கள் விரைவில் நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.